1940இல் முஸ்லிம்களுக்கு தனி நாடு என்ற கோரிக்கையை வலியுறுத்தியவர் முகமது அலி ஜின்னா. 1939இல் பார்வார்டு பிளாக் கட்சியை தொடங்கியவர் சுபாஷ் சந்திர போஸ். 1933இல் பஞ்சாப், காஷ்மீர், வடமேற்கு எல்லை மாகாணம், சிந்து மற்றும் பலுசிஸ்தான் ஆகிய மாகாணங்களை இணைத்து பாகிஸ்தானை உருவாக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்தியவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவரான ரஹ்மத் அலி. 1940 ஆகஸ்டில் இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களின் ஆதரவை பெற ஒரு சலுகையை வழங்க முன்வந்தவர் அப்போதைய அரச பிரதிநிதி லின்லித்கோ பிரபு. முதல் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கியவர் 1940 அக்டோபர் 17இல் வினோபா பாவே. எங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற பாவனார் ஆசிரமத்தில். சர் ஸ்ட்ராஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையிலான ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் அரசு அனுப்பியது 1942 மார்ச் 22இல். இது கிரிப்ஸ் தூதுக்குழு எனப்பட்டது. இது எதுக்காகனா இந்த திட்டங்களை வந்து அறிவிச்சது. போருக்கு பின் தன்னாட்சி, பாகிஸ்தானை உருவாக்க இந்திய இளவரசர்கள் பிரிட்டிஷுடன் தனி ஒப்பந்தம், போரின் போது பாதுகாப்புத்துறை பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த திட்ட அறிக்கையை காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் நிராகரித்தன. கிரிப்ஸ் தூதுக்குழு திட்டங்களை திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை என அழைத்தவர் காந்தியடிகள். Thank you friends.